ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? இதுதான் வார்ப்பு. இவ்வளோ பெரிய வார்ப்பு தூக்கிட்டு வரணும். பார்த்தீங்களா? வண்டியில் ஒருத்தியாக ஒதுக்கிட்டு வரேன். இப்படிதான் என் பொழப்பு போயிட்டு. பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய வார்ப்பு வச்சு பைபாஸில் ஒருத்தியாக தூக்கிட்டு வந்துட்டு இருக்கேன். தெரியுதா? இதுதான் நான் ஓட்டின வார்ப்பு. கலர் கலராக கட்டுறீங்கல்ல சீலை, அதோட வார்ப்பு இதுதான். இது இவ்வளோ கஷ்டப்படணும் தூக்கி வச்சுட்டு நல்லா உக்காரதுக்கு வழி இல்லாத. பார்த்தீங்களா? பாருங்க, பைபாஸ் பைபாஸ். இவ்வளோதான். ஐயோ, ஐயோ. சரி, ஓகே. மெயின் பைபாஸ் வரப்போகுது. நான் வந்து லைவை கட் பண்ணிக்கிறேன். பாருங்க, தெரியுதா? ஜாயிண்ட் ஆக போகிறேன் மெயின் பைபாஸில். லைவ் வந்து நான் வீடியோவை கட் பண்ணுறேன். ஏன்னா செல்லை கையில் வச்சுட்டு நான் வண்டி ஓட்ட முடியாது. பைபாஸில் லாரியில் அதிகமாக வருது. ஓகே, நான் வார்ப்பு வச்சுருக்கேன். இது ஃபுல் வெயிட்டு, ஆயிரம் மீட்ரு வார்ப்பு. ஆயிரம் மீட்ரு வார்ப்புனா ஆயிரம் டன் வெயிட்டு. ஆயிரம் மீட்ரு வார்ப்புனுடைய வெயிட்டு. பஸ் வேறு வந்துருச்சு. சரி, ஓகே, அது என்னை கடந்து போகாட்டி நான் அதை கடந்து போகணும். பாய்.